ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நேற்றைய முன்தினம், அதாவது 24/11/2025 அன்று மாலை சரியாக இரவு 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா ஷிரடியிலிருந்து ரகத்தா போகிற வழியில் இருக்கிற கற்பக விருட்சக மரத்தில் பாபா பிரத்யேகமாக பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துருக்காரு. இந்த கற்பக விருட்சத்த மரத்தோடைய மகிமையும் பாபா காட்சி கொடுத்த அந்த புனிதமான இடத்தையும் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் முழுமையாக தரிசனம் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சாய்ராம். ஓம் சாய்ராம். சாய்ராம். நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா ஷிரடியில் சுமார் 60 ஆண்டு காலங்கள் வாழ்ந்தார். இந்த 60 ஆண்டு காலத்தில் பாபா மூன்றே இடத்துக்கு பயணம் பண்ணியிருக்காரு. ஒன்று ரகத்தா, இன்னொரு நிம்காவ், மூன்றாவது பார்த்தீங்கன்னா ரூகி. இந்த மூன்று இடத்துக்கு தான் பாபா தன்னுடைய 60 ஆண்டு வருஷத்தில் ஷிரடியிலிருந்து பயணம் பண்ணியிருக்காரு. இப்போ பாபா முதலாவது பயணம் பண்ணக்கூடிய ரகத்தா வில்லேஜ் கிட்ட இருக்கிற மெயின் என்ட்ரன்ஸில் நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கற்பக விருட்சக மரம் இருக்குது. இந்த கற்பக விருட்சக மரத்தடியில் பாபா ஷிரடியிலிருந்து குசால் சந்த் வீட்டுக்கு வருவார் அந்த காலகட்டத்தில். அப்படி குசால் சந்த் வீட்டுக்கு வரும்பொழுது பாபா இந்த இடத்துல அமருவாங்க. அங்கிருந்து குசால் சந்த் மார்வாடி சேட்டு பெரிய பேண்டு வாத்தியத்தோட வந்து இங்கு பாபாவுக்கு ஆரத்திகள்லாம் காட்டி பேண்டு வாத்தியத்தோட பாபாவை வந்து ஊருக்குள்ள, அதாவது குசால் சந்த் வீட்டுக்கு ரகத்தாவுக்கு கொண்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த இடம் தான் இந்த கற்பக விருட்சக மரம். இந்த கற்பக விருட்சக மரம் பார்த்தீங்கன்னா சுமார் 200லேருந்து 250 ஆண்டுகள் ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்தது. அது போக நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா ஷிரடியிலிருந்து ரகத்தாக்கு வரும்பொழுது இந்த மரத்தடியில் பாபா அமர்ந்ததால் இந்த மரத்துக்கு இன்னும் இன்னும் அதிகமான சக்திகள் தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்கு. சரி, பாபா ஷிரடியிலேருந்து வந்து இந்த மரத்தடியில் கற்பக விருட்சக மரத்தடியில் அமர்ந்ததால் பாபாவுடைய அருளை நாடி ஷிரடிக்கு வரக்கூடிய சாய் பக்தர்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, ஷிரடியிலிருந்து ஒரு 8வது கிலோமீட்டரில் அமைஞ்சுள்ள ரகத்தா என்ற ஒரு வில்லேஜுக்கு வராங்க. அங்கு பாபா அமர்ந்த இந்த கற்பக விருட்சக மரத்தை வந்து பயபக்தியோடு வணங்குறாங்க. சைரம். பாபா அமர்ந்த இந்த புனிதமான கற்பக விருட்சக மரத்துக்கிட்ட நீங்கள் வைக்கிற பிரார்த்தனை யாவுமே கண்டிப்பாக பாபா நிறைவேற்றி கொடுப்பாரு. சைரம். இப்போ பார்த்தீங்கன்னா 24/11/2025 கடந்த 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாபா இந்த கற்பக விருட்சக மரத்தில் பக்தர்களுக்கு பிரத்யேகமாக காட்சி கொடுத்துருக்காரு. சைரம், இந்த அற்புதமான காட்சியை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மரத்தில், கற்பக விருட்சக மரத்தில் பாபாவுடைய கண்கள் இருக்குது. அதை நம்ம தெளிவாக பார்த்துடலாம். அந்த கண்கள் இருக்கிற இடத்துல தான் பாபா வந்து இரவு நேரத்தில் அற்புதமான ஒரு காட்சி கொடுத்துருக்காரு. இப்போ இந்த மரத்தை அப்படியே சுற்றி வந்தீங்கன்னா இங்கே வந்து மாலைகள் எல்லாம் போட்டிருப்பாங்க. ரெண்டு மரத்துக்கும் நடுவில் ரெண்டு மாலைகள் போட்டிருப்பாங்க. இதுக்கு மேலே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு ரெண்டு கண்கள் தெரியுது. இந்த ரெண்டு புனிதமான கண்களுமே நம்மளுடைய சாயப்பாவுடைய கண்கள். நம்ம பக்தர்கள், சாய் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கற்பக விருட்சத்துக்கு மரத்துக்கு போயிட்டு இந்த கண்களை பயபக்தியோடு வழிபடுறாங்க. அதே போல் நம்ம சாயப்பாவும் நம்மளை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு பக்தர்கள் வந்து முழுமையாக நம்புகிறாங்க. சைரம், இப்போ நம்ம பாபாவுடைய கண்கள் பார்த்தோம் பார்த்தீங்களா சைரம், அதே இடத்துல தான் கடந்த திங்கட்கிழமை 24/11/2025 கரெக்டாக இரவு 8 மணிக்கு பக்தர்கள் எல்லாமே இந்த இடத்துல இருந்து பாபா வழிபட்டு இருக்காங்க. அப்போது அந்த கண்கிட்ட பார்த்தீங்கன்னா அழகான ஒரு உருவம், பாபாவுடைய உருவம் அப்படியே பெருசாகி அழகாக பாபா வந்து ஒரு தோற்றத்தோட பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்க பக்தர்கள் எல்லாமே பாபாவுடைய அற்புதமான தெய்வீகமான இந்த முக தரிசனம் பார்த்த பிறகு பக்தர்கள் எல்லாமே பயபக்தியோட சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜிக்கு ஜெயன்னு சொல்லிட்டு பக்தர்கள் பாபாவுடைய நாமத்தை சொல்ல ஆரம்பித்தாங்க. இதனைத் தொடர்ந்து எண்ணற்ற பக்தர்கள் அந்த கற்பக விருட்சக மரத்துக்கு வந்து பாபாவை தொடர்ந்து தரிசனம் பண்ணாங்க. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா ஷீரடி ரகத்தாவை எல்லாமே பரவ ஆரம்பிச்சது. எண்ணற்ற சாய் பக்தர்கள் அந்த இரவு நேரத்தில் அந்த ரகத்தாவில் வந்து கூடி பாபாவுடைய நாமங்கள் சொல்லி பாபாவுடைய அந்த திருமேனி அழகான அவருடைய தோற்றத்தை கண்டு மகிழ்ந்தாங்க. ஏன்னா நம்ம பாபா எல்லா ஜீவராசியிலும் இருக்கார். அவர் தூணிலும் இருப்பார், துருமலையிலும் இருப்பார். பயபக்தியோடு அவரை நம்ம பிரத்யேகமாக பார்க்கணும்னு நினச்சா மனசு ஒன்றே போதும், கண்டிப்பாக பாபா பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாரு. சைரம், நம்ம சாயப்பா காட்சி கொடுத்த இந்த புனிதமான கற்பக விருட்சக மரம் பார்த்தீங்கன்னா ஷீரடியிலிருந்து 8வது கிலோமீட்டரில் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரகத்தா கிட்டே இருக்குது. நீங்கள் ஷீரடிக்கு போகிற ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே பாபாவுடைய தரிசனம் முடிச்சிட்ட பிறகு ஒரு ஆட்டோ ஏறினீங்கன்னா நேராக இந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. அங்கு பாபாவை நீங்கள் பிரத்யேகமாக தரிசனம் பண்ண முடியும். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவனே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜிக்கு ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜிக்கு ஜெய். அல்லா மாலிக்.